தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் சென்னை வாஸ்து ஜெகநாதனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும், எண்ணில் நல்ல கதைக்கு யாதுமார் வெற்றியே. வாஸ்து சாஸ்திர வகையில் இறந்தவர்களுடைய படத்தை எங்கு வைக்க வேண்டும் என்கிற கேள்வி எனக்கு நிறைய மக்களிடமிருந்து வருகிறது. அதை தனிப்பட்ட முறையில் ஒருவருக்கு இந்த வாஸ்து சார்ந்த தொழில் இருக்கிறதுனால இது முழுக்க முழுக்க ஒரு கர்மா சார்ந்த தொழிலாக என்னால் பார்க்கப்படுகிறது. நாம் ஒன்றும் கடவுள் கிடையாது. இவர்கள் இப்படி தான் வாழ வேண்டும் என்கிற விதி ஒருவருக்கு இருக்கிறது என்று சொன்னால் அதை மாற்றுவது இறைவனை தவிர யாராலும் முடியாது. அப்படி மாற்றுகிற பொழுது நீங்கள் இப்படி இதை செய்து கொள்ளுங்கள், உங்களுடைய வாழ்க்கை நன்றாக இருக்கும் அப்படி சொல்லும் பொழுது இவர்கள் இப்படி தான் வாழ வேண்டும் என்கிற ஒரு விதியை இறைவன் அவர்களுக்கு வகுத்திருக்கிறான். ஆனால் நாம் அதில் உள்ளே புகுந்து அவர்களுடைய வாழ்க்கையை மடை மாற்றி வருகிற ஒரு செயலை செய்கின்ற பொழுது அந்த வாழ்க்கையை மாற்றுகிற செயலின் கர்மா, அந்த செயல் கர்மான்னு சொன்னோம்னா நம்ம வந்து சமஸ்கிருத வார்த்தையில் கர்மான்னு, தமிழில் சொன்னோம்னா செயல். அந்த செயல் அதற்கு பரிகாரம் அவர்களுக்கு கிடைக்கும் என்று சொன்னால் அந்த பரிகாரத்திற்கு எதிர்பரிகாரம் என்பது நாம் பெற வேண்டும். ஆக இந்த தொழில் என்பது ஒரு கர்மாவை நிவர்த்தி செய்கிற செயலாக இருக்கும் பொழுது ஒவ்வொரு எதிர்வினைக்கும் வினை உண்டு என்கிற அடிப்படையில் அவர்களுக்குரிய நன்மை நமக்கு அது தீமையாக முடியும். ஒரு ஒரு சூழ்நிலை காரணமாக பணம் சார்ந்த பணம் வேண்டும், ஏதோ ஒரு வேறொரு துறையிலிருந்து இன்றைக்கு இந்த இந்த தொழிலை கையில் எடுத்திருக்கிறேன் என்று சொன்னால் விதிவசத்தால் நாம் தேடி போக கிடையாது, எல்லாம் வழியே வருகிற ஒரு நிகழ்வு. இதில் இன்றைக்கு இருக்கின்ற சொன்னால் குறிப்பிட்ட காலம் வரையில் அதில் இருப்பேன், நிச்சயமாக வாழ்க்கை முழுவதும் இதில் இருப்பேன் என்று சொன்னால் நிச்சயமாக கிடையாது என்று தான் சொல்வேன். வேறொரு வேறொரு துறையில் இருந்தேன், கடந்த பன்னிரெண்டு பதினான்கு வருடங்களாக இந்த துறையில் இருக்கிறேன். திரும்ப ஒரு குறிப்பிட்ட காலம் என்னுடைய வாழ்க்கையின் இறுதி காலத்தில் வேறொரு தொழிலுக்கு நான் செல்வேன் என்பது எனக்கு நிதர்சனமான உண்மை. ஆக இந்த வகையில் இறந்தவர்களோட படம் அப்படின்னு சொன்னோம்னா நம்முடைய புத்த மதம், சாரி நம்முடைய இந்து மதம் என்ன சொல்லுதுன்னா, மனிதனாக பிறந்து அவர்களுடைய வாழ்க்கையில் கடமைகளை சரியாக செய்தார்களா, அந்த கடமையிலிருந்து அவர் விலகுகின்ற பொழுது அதனுடைய செயலுக்கு தகுந்த பலனை நம்முடைய இந்து மதத்தின் யம தர்மரால் வழங்கப்படுகிறது என்று நம்முடைய சாஸ்திரங்கள் கூறுகின்றன. மறுபிறவியையும் நம்முடைய செயலுக்கும் தண்டனை உண்டு. நன்மைக்கு சொர்க்கமும் தீமைக்கு நரகமும் உண்டு என்று நம்முடைய சாஸ்திரங்கள் சொல்கின்றன. அதே சமயம் நம்ம மதத்திலிருந்து பிரிந்த புத்த மதம் முன் ஜென்மத்தை ஏற்றுக்கொள்வது கிடையாது, மறுபிறவியை ஏற்றுக்கொள்வது கிடையாது. இறந்துவிட்டால் அவனுடைய வாழ்க்கை முடிந்தது என்று புத்த மதம் கூறுகிறது. இன்றைக்கு கடவுள் மறுப்பாளர்களால் சொல்லுகிற வார்த்தைகளைத்தான் அன்று கடப்பு கடவுள் எதிர்ப்பாளராக இருந்து புத்த மதம் கூறியது என்று சொல்ல முடியும்.
இந்த இடத்துல சொல்லக்கூடிய விஷயம், முன்னோர்களுடைய படங்களை எங்கு வைக்க வேண்டும், அப்படி வைக்க வேண்டுமில்லை எந்த திசையை பார்த்து வைக்க வேண்டும். நிறைய இடங்களை நான் வாஸ்து பார்க்க போகிற இடங்களில் நிறைய இடங்களில் தவறாக வைத்திருக்கலாம், அது வேறு விஷயம். இது வந்து வாஸ்துவோடு இணைந்த விஷயமா வாஸ்து சார்ந்த விஷயமா என்றால் நூறு சதவீதம் கிடையாது. இது வந்து இந்து மதத்தில் இருக்கக்கூடிய சாஸ்திரத்தை என்னை போல் இருக்கிற வாஸ்து நண்பர்களை இணைத்து சொல்கிற விஷயமாகத்தான் என்னால் பார்க்கப்படுகிறது. அதுதான் உண்மையும் கூட. அந்த வகையில் இதை வாஸ்து என்று சொல்ல வேண்டாம், நம்முடைய மத சம்பிரதாயம் என்று சொல்லுவோம். அதிலேயே மாறுபட்ட கருத்துக்களோடு இருக்காங்க. தெற்கு பார்த்து வைக்கணுமா வடக்கு பார்த்து நிறைய குழப்பம். யாருமே பெரியவர்களோட படத்தை வந்து மேற்கு பார்த்தோ கிழக்கு பார்த்தோ என்னுடைய வாழ்நாளில் எந்த வீட்டிலையும் நான் பார்த்தது கிடையாது. ஆனால் நான் பார்த்து என்பது அதிக இடங்களில் வடக்கு சுவரில் தெற்கு பார்த்து வைத்த இடங்கள் நிறைய இடங்களில் பார்த்துருக்கேன். அது ரொம்ப தவறு அப்படின்னு நான் சொல்லுவேன் அந்த இடத்துல. அப்போ எப்படித்தான் வைக்கணும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கும் பொழுது, பிதுர்லோகம் என்பது என்ன, முன்னோர்களோட உலகம் என்பது என்ன அப்படின்னு சொன்னால், தெற்கு திசையை நம்ம பிதிர் திசைன்னு சொல்கிறோம், யமலோகம்னு சொல்கிறோம், இருட்டுக்குரிய பகுதி அப்படின்னு சொல்கிறோம். அப்போ இந்த இடத்துல சொல்லக்கூடிய விஷயத்தை நம்ம வந்து தெற்கிலிருந்து அவர்கள் நம்மை பார்க்க வேண்டும். இப்போ பிதுர்லோகம் என்று சொல்லக்கூடிய தெற்கிலிருந்து நம்மை பார்க்க வேண்டும். அப்போ எங்கே வைக்கணும்? ஒரு வீட்டில் தெற்கு சுவரில் வைக்கணும். குறிப்பாக வரவேற்பறையில் தாராளமாக வைத்துக்கொள்ளலாம், தெற்கிலிருந்து வடக்கு பார்ப்பது போல். இது முதல். இரண்டாவது, பூஜை அறையில் வந்து வைக்கக்கூடாது, இறைவனோட படங்களை வைக்கக்கூடாது, தரையில் கீழே வைக்கணும் அப்படின்லாம் சொல்கிறதெல்லாம் மாபெரும் தவறு அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. இப்போ இறைவன் சொன்னது யார்? நம்ம அப்பா அம்மா தான் நமக்கு வந்து, நம்முடைய முன்னோர்களை தாத்தா பாட்டி தான் நமக்கு வந்து அப்பா அம்மான்னு சொன்னாங்க. இப்போ அவர்கள் மறைந்த பிறகு அவர்களை வந்து நம்ம வந்து உதாசீனப்படுத்துகிற ஒரு நிகழ்வாக வேறு இடங்களில் அவங்களுக்கு வைப்பது எப்படி? இறைவனை சுட்டி காட்டியவங்க அவங்க தான். அப்போ முதல் இறைவன் அவங்க தான். அப்போ இது வந்து நம்ம வள்ளுவ பெருமான் சொல்கிறது போல் மாதா பிதா குரு அப்படின்னு சொல்லக்கூடிய மாதா பிதாவும் தான் முன்னேறி தெய்வங்கள். அதற்கு பிறகு குரு, அதற்கு அதற்கு பிறகு இறைவன். அப்போ இந்த இடத்துல இறைவனோடு இறைவனோடு ஒன்றாக பூஜைகள் தாராளமாக வைத்துக் கொள்ளலாம். தெற்கு சுவரிலிருந்து வடக்கு பார்ப்பதோடு வைக்க வேண்டும். இதற்கு வேறு எந்த விஷயங்களையும் எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. மீண்டும் ஒரு நல்ல கருத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம், வெற்றி நிச்சயம்.